ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான எக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிடலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்துருக்கிறேன் நான். ஒரு கிளாஸ் அரிசி. அதை வந்து வடிக்க போகிற குக்கரில் வச்சோம்னா நமக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்காது, நல்லா இருக்காது, உடஞ்சிரும். ஓகேங்களா? அதனால் தண்ணி நிறையா வச்சு ஒரு கிளாஸு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன் நான் அரிசியை. இந்த மாதிரி கொதிக்க கரெக்டாக கொதி வரும்போது எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு 80% குக் ஆனால் போதும். ரொம்ப வெந்துருச்சுன்னா உடஞ்சிரும் கண்டிப்பாக. சரிங்களா? அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம அப்படியே வடிச்சிடலாம். வடித்து அது பாட்டுக்கு தண்ணி ட்ரை ஆகிட்டு இருக்கட்டும், நம்ம தாளிச்சிக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பொடி பொடியாக கட் பண்ண பூண்டுங்க. பூண்டு ஒரு 5 பல் போட்டிருக்கிறேன், கட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் அரை கேப்சிகம் வந்து அரை, ஒரு 2 கேரட்டு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று பெருசாக போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? நல்லா போட்டு உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேகணுங்கிறது இல்லை, லைட்டாக கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்புறம் முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். சரிங்களா? எல்லாமே நீள நீளமாக அரிஞ்சு போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 6-7 நிமிஷம் நல்லா வெந்தோடனேயுமே வந்து முட்டை வந்து ஒரு 4-5 முட்டையை உடச்சி ஊற்றுறேன். சரிங்களா? அப்படியே முட்டை வந்து பெருசு பெருசாக இருக்கட்டும், அப்போ தான் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து சூப்பராக இருக்கும். தனியாக முட்டையை மட்டும் எண்ணெய் ஊற்றி வறுத்து கூட போடலாம், சூப்பராக இருக்கும். சரிங்களா? நான் வந்து பெரிய பேன்கிறனால நான் அதுலேயே வந்து முட்டையை போட்டுட்டேன். சரிங்களா? அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரைஸ் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கொத்தமல்லி இலை வந்து நிறைய போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் வந்து ஒரு 1.5 கை அளவுக்கு போட்டிருக்கிறேன். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் குட்டீஸ்களுக்கெல்லாம். நான் வந்து சோயா சாஸ் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? போட்டுட்டு பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும், பெப்பர் தூள். சரிங்களா? போட்டெல்லாம் கலக்கி எடுத்து சாஸை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you.